அடா மூஞ்சில பூனை போடுங்க.
யாருடா?
அடா மூஞ்சில மோர் குழம்பு ஊத்தா.
யார் கூப்பிட்டா?
என்ன வரும்போது நார்மாடு கேட்கிற ஜவுத்துக்க மேசி ரத்த கொதிப்பு.
மீசுக்கு ரத்தம் கொதிப்பா? மனுஷ உடம்புக்கு தான் ரத்தம் கொதிப்பு வரும், மீசுக்கு எப்படி வரும்?
டேய் அப்படியே மனிதன் ஓடுது ரத்தம், மீசி ரொம்ப பித்தம், நீங்க ரொம்ப சுத்தம்.
என்னடா ரத்தம்? ஆ ஆமா,
என்ன மாடு சென ஊசி போறாரா?
நல்லா இட்டு போயிடுச்சு.
வரும்போதே பெரிய தள்ளோட பெரிய கொள்ளம் இருக்குது.
யாரா யாரா? இப்படி வா இப்படி.
ஆ வா இப்படி சூத்து இப்படி.
இப்ப யார் கேட்டா?
சரியான பூனை காசு இல்லையா அந்த ஆளு? என் நாத்தனா உதவுறதுல உனக்கு
எல்லாம் போன நாத்தம் பக்கத்துல வர முடியல. எத்தனை நாள் ஆச்சு இருந்தது. ஐயோ என்னடா உழுகுற, என்ன பண்ற?
புளியா மழை விடுக்கிற மாதிரி மூடான்.
அங்கேயா போய் புடிமா உழுகுற?
ஆளா பறந்து நாகூர் கட்டா ஓட்டுறா.
யார் யார்
என்ன பொண்ணு கட்ட அடிச்சு கிடைக்கிறாங்க?
ஆமா போடுறான்.
அப்படியே அடி
என்னத்தா எப்படி அடியும்? என்ன அது அங்க அது தெரியல.
எல்லாத்தையும் புடிச்சா அடி.
சரி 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 பாக்கட்டு விட. நான் எனக்கு முன்னதாக வரக்கூடிய ஏன்டா இது இவ்வளவு காலத்தை
ஆமா, என் கதைக்கு போடு.
என்ன
என் கதை தான் ஊரே காரியம் முயுது.
ஏன்டா காரியம் என்ன ஆச்சு?
அடையாம்பா காக்குறேன் கதைய. நான் கல்யாணம் ஆகாத ஒரு தமட்டா மாதிரி ஒரு பொறுக்கி மாதிரி ஊரை சுத்தி கிடந்தேன்.
ம் சரி.
எங்க அப்பா வந்தாரு, டே பையா பையா, ஏன் பொறுக்கி மாதிரி ஊரை சுத்தி கிடக்குற, ஏன் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு குடும்பத்துல ஈடுபாடு பண்றான்னாரு.
ஆ ஆ ஏய் தமிழ். சரி.
அதுக்கு என்னப்பா ஒரு பொண்ணை ஒண்ணு பாருப்பான்னு அவரு ஓடினாரு தேடினாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
மேல் மருவத்தூர்ல ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. நான் கல்யாணம் முடிச்சது எங்க இருக்கணும், எதுக்கு போகணும்?
ஆனா மாமியார் வீட்டுல இருக்கணும்டா, மறு ஒண்ணு போனண்டா.
ஆடா போப்பா, புது மரும் புள்ள மாமியோட மறு உண்ண போய்க்கிறேன்.
என்ன
உங்ககிட்ட சொல்றதுக்குன்னா எங்க மாமியார் வீட்டுக்குன்னா போயிட்டா போதும்.
சொல்லு. ஆ
எங்க மாமியார் சூத்துல துணியே இருக்காது.
ஏன் அவ என்ன பைத்தியம் பைத்தியக்காரவா?
பைத்தியக்காரசி இல்ல, மறுப்புள்ள வந்தாருன்னு கேள்விப்பட்டா போதும் எங்க மாமியார் கை கால நிக்காது.
ஆ ஆ
இந்த உள்பாட்டு இடுப்புல சொருகின்னு மறுப்புள்ள வந்துட்டாரு, அரகா பறக்கா அரகா பறக்கா அரகா பறக்கா மறுப்புள்ள வந்துட்டாரு, வடை ஆத்திரத்தும் தீ சுடர்த்தும்
ஆ வடைய புடிச்சுக்கிட்டு வடைய புடிச்சுக்கின்னு ஆத்துவாங்க. தீ அப்படியே தட்டி தட்டி எண்ணெய் போடுவாங்க. தெம்பு எப்படி நடக்கிறா?
வருவாங்க.
டேய் வடை சுடுறதும் தீ ஆத்துறதும்.
ஆஹ் வடை சுட்டு போறதும் காப்பி போட்டு தரத்தும் இந்த எண்ணெய் பலகாரம் சுட்டு போடுவாங்க பாரு.
ஆ என்ன பலகாரம்?
ஓ என்ன பலகாரம் தெரியாதா?
என்ன பலகாரம்? என்னடா பலகாரம்?
என்ன பலகாரம் தெரியாதா?
ஐயோ என்ன பலகாரம்?
கெட்டா வாட்டாங்கிற மாதிரி ஆளு.
ஏய்
சின்ன குழந்தைகிட்ட சொல்லு என்ன பலகாரத்தை பத்தி.
என்னடா பலகாரம்?
என்ன பலகாரம்னா இட்லி, தோசை, கோழிக்கிட்ட பொரி உண்டை, ஆயபயம்.
என்ன பலகாரம்? அட மூஞ்சி அது மூஞ்சி அங்க எப்படி வராது?
ஏன் பழ திணுசு.
ஐயா டேய், அது ஆப்பிள் பழமா, திராட்சை பழமா, முந்திரி பழமா, பலா பழமா, கலா பழமா, கொய்யா பழமா, மாம்பழமா, என்ன தாண்டா பழம்?
ஆப்பிள் ஒரு பழமா? அதை விட ஒஸ்தி, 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 அதை விட ஒஸ்தி. அந்த பழம் இலையில வச்சு எங்க சாப்பிடும் ரொம்ப டேஸ்டா இருந்து.
சரி.
அந்த நேரம் தான் கரண்ட் ஆஃப் ஆயிடுமா அது.
ஐயா என்ன பழம்?
அந்த பழம் பேரே மறந்துட்டேன். ஆஹ் அந்த பழம் பேரு தான் சப்பட்டா.
ஆ என்ன உனக்கு ஏன்டா அந்த வேலை?
அந்த பழம் பேரு
இல்ல உனக்கு ஏன் அந்த வேலைன்றான்?
பழம் பேரு.
ஏ பழம் பேர் அது கிடையாது. ஆஹா, ஏய் சப்போட்டா மறுபடியும் வர்றா சப்போட்டா.
ஓ அதான் சொன்ன சப்போட்டா. உட்காருங்க. ஒரு நாளைக்கு ஒரு பலகாரம் விந்து விந்து கவனிக்கிறாங்க.
ஆ சரி
நானும் டெய்லி சாப்பிட்டுங்கிறேன். செய்யாத பலகாரமே கிடையாது.
சரி.
எங்க மாமியார் வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ ஆ என்ன பலகாரம்?
கடைசிக்கு ஒரு பலகாரம் போட்டாங்க. அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
அது என்னடா பலகாரம்? பம்பாய் பலகாரம் பாவியா?
பம்பாய் பலகாரம் தெரியாதா?
எனக்கு தெரியலையாடா.
ஐயோயோ, பம்பாய் பலகாரம்னா வெல்லம், எள்ளு, கெவுரு வடை மூணுத்தையும் உரல்ல கொட்டி உடைக்கு போட்டு இடிச்சு ஒரு உண்டை பிடிச்சி அந்த பெருசு இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ கொட்டி இடிச்சு. சரி.
சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
ஆ அட மூதேவி, அட தட்டு
அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
என்னடா பேரு, புது பேரு இது?
முடிச்ச கம்ப்ளீட்டியா?
என்ன என்ன
அது பம்பாய் பலகாரடா. சிம்லி சிம்லிடா.
சிமிலியா?
சிமிலி பேரு.
கிராமத்துல ஒரு நாற்பது வருஷத்துக்கு செய்திருந்தான்.
ஆ இல்ல.
இப்ப எவன் செய்யறான் கிராமத்துல? எல்லாம் மக்களிடம் பணம் கையேறி போச்சு.
ஆமா
ஆயிரம் ரூபாய்க்கு பாக்கெட்ல போறான், ஒரு பேக்கரியில இருந்து ரெண்டு பேர் கேரி பேக் புடிச்சு வீட்டுக்கு வரான்.
ஆமா
இந்த பாரம்பரியத்திலே செய்து மறந்துட்டாங்க தமிழ்நாட்டுல.
சிமிலி அது பேரு.
ஆமா.
இந்த பலகாரம் பம்பாய் தான் செய்யறானுங்க.
அடடே.
எங்க மாமியார் என்ன பண்ணாங்க, வெல்லம், எள்ளு, கெவுரு வடை முடிச்சு உரல்ல கொட்டினாங்க, உடைக்கு போட்டு இடிச்சாங்க, ஒரு பத்து உண்டை பிடிச்சாங்க, ஒரு ஏனத்துல வச்சாங்க, என்ன சாப்பாடு கூப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
சாப்பாட்டுல உட்கார்ந்தேன், இலைய போட்டாங்க, சாதம் வச்சாங்க, சாம்பார் ஊத்துனாங்க, ரெண்டு முட்டையை வச்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா சாப்பிட்டு.
இந்த பம்பாய் பலகாரம் ரெண்டு உண்டையை வச்சாங்க. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இந்த பம்பாய் பலகாரம் சாப்பிட்டேன் பாரு, அவ்வளவு டேஸ்ட் ஆகுது, அவ்வளோ சுவையாகுது.
ஆ அவ்வளவு ருசி.
பின்னி ஒண்ணு பின்னி ஒண்ணு கேட்கலான்னு பார்த்தா எனக்கு அசிங்கமாகுது.
ஆ ஏண்டா புது மாமியார் வீடாச்சே?
புது மறுப்புள்ள பண்ணா தீனி மாடா இருப்பானா, வைக்கிறதெல்லாம் ஒரு வாரமா செனாரிக்கினே இருக்கிறான் இவன் ஜவுக்கிறதுக்கு.
ஆ ஆ சரி.
நல்லா மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
கொடுத்த
நமக்கு வந்து எல்லாம் திப்பி தான். இந்த திப்பி எவ்வளவு டேஸ்ட் ஆகுதுன்னா இந்த சாறு எவ்வளவு டேஸ்டா இருக்கும், சாறு எவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
ஆமா. இடிச்சா. ஆமா ஆமா.
இந்த சாறு எங்க இருக்கும்?
இடிச்சாங்களா அந்த உரல்ல இருக்கும்.
எனக்கு தூக்கமே வரல.
சரி.
ஏன் வரல?
ஏன் வரல?
அந்த உரலு மேலே இருக்குது ஞாபகம்.
அடப்பாவி.
எல்லாம் பாய போட்டு படு தூங்கிட்டாங்க.
ஆ சரி.
நேரம் தள்ளி வெடிகால ஒரு நாலு மணிக்கு எழுந்தேன்.
எழுந்த போய் ஆ ஆ
தடவிக்கினே போனேன். உரலு கடிச்சது. உரல உள்ள தலையை விட்டு நல்லா நக்கிட்டு தலை எடுத்த மாதிரி தலை வரல.
என்ன ஆச்சு?
மேல கல்ல ஓட்டமா தலை மாட்டிக்கிச்சு.
அடப்பாவி.
விடும்போது லக்குவா விட்டேன்.
சரி.
நக்கிட்டு இருக்கும்போது தலை வரல.
ஆ ஆ ஆ ஆ இல்ல சொல்லு.
நான் பாடு இழுத்து கிடக்குறேன். கட்டி இந்த பட்டி வேஷ்டி அவுந்து வீந்து போச்சு. யாரும் இல்லையா? பிறந்த மேனியோட ஆமாண்ணாமா.
ஆ ஏண்டா மூதேவியா?
ஓ,
ஏ சனினா, ஏண்டா ஜட்டி போடுற பழக்கம் இல்ல உனக்கு?
எனக்கு சட்டி போற பழக்கம் கிடையாது.
ஏன்?
சட்டி போட காயிற வயல சைடுல அறக்குது அப்படியே.
ஆடா படுபாவி.
பிறந்த மேனியோட ஆமாண்ணாமா நாலு காலில் பாசல்ல எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன் நானு.
ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ.
எருமாடு கொட்டாயில கட்டி வச்சுக்குது, எருமை கண்ணு குட்டி தென்னை மலை கட்டி வச்சுக்குது.
ஆ ஆ சரி.
நான் தான் எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன்.
ஆமா.
இந்த கண்ணு குட்டி ஆறத்துக்கு வந்து நான் தான் எருமாடு நினைச்சுக்கிட்டேன்.
ஆ நினைச்சுக்கினேன்.
அது பால் குடிக்க இறங்கிச்சு.
பின்னால தப்புதான்.
அட போங்க, அது பால்
என்ன
எப்படி போய் எப்படி வந்து பாரு.
குடிச்சாங்கன்னா பரவாயில்ல, அது வர இடிக்குது. அது அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வருது.
கண்டுபிடி
எனக்கு எங்க
சரி.
இசு
மாமியாருக்கு கண்ணு தெரியாது.
ஆ
பாண்டிச்சேரியில கண்ணு ஊசியாந்துக்கிறோம். என்னடா காலைல மறுப்புள்ள ஊருக்கு போறாரு, இருக்கிற பாலை இந்த கண்ணு குடி குடிக்கும் போதுன்னு அவங்க பாலுக்காரங்க சொப்புல தண்ணி போட்டுக்கின்னு தடவிக்கினே வராங்க.
ஐயா ஆ ஆ ஆ சரி.
நான் தான் எருமாடு மேல தடவி விட்டு கிடக்குறேன்னு நான் தான் எருமாடு நெச்சுக்கின்னு அவங்க சொப்புல தண்ணி மொண்டாந்து அவங்க காம்ப கொள்ள ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா நினைச்சு. ஆ ஐயோ
யாரும் இல்லையா?
இல்ல நான் சொல்றேன்.
எங்க மாமியார் கைய வைக்கும் போதெல்லாம் எனக்கு தெம்பா இருக்குது.
ஆ
ஆனா இது வெளியே தெரிய பெரிய பம்பா புடும்பலுக்குது.
எங்க அம்மா மூஞ்சி மாதிரி வத வதன்னு.
ஆ சரி
அவங்க இழுத்து இழுத்து பார்த்தாங்க, பாலும் வரல ஒரு வாலும் வரல.
சரி போட்டோம்.
அடா இந்த காம்பு போனா போட்டோம், மத்த காம்பு நான் பாலை கலன்னு கைவிடு தொய்வினாங்க பாரு.
ஆ ஆ
என் மாமியார் சந்தேகமாயி போச்சு.
ஏன்டா?
என்னடா அது, நேத்து மாட்டுக்கு நாலு காம்பு பார்த்தோம், நீங்க ஒரு காம்பு தானுக்குது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
வீட்டுக்கு போயிட்டு பெரிய பேட்டரி எடுத்துக்கின்னு கூட ஒரு பையன் இட்டுக்கின்னு வந்து பேட்டரி அடிச்சு பார்த்தா நான் தான் புது மறு புள்ள.
ஆ ஆ
என்ன மறு புள்ளியே, நான் உனக்கு பாய உனக்கு அங்க போட்டேன், நீ பாய எங்க விட்டு கிடக்குறியான்னாங்க.
ஆமா. ஆ
பலகாரத்துக்கு ஆசைப்பட்ட மாமியார் என்ன அப்புறம் ஒரு ஆச்சாரிட்டாந்து மேல் கால ஓட்ட உடச்சு விட்டாங்க.
ஆ ஆ ஆ
அங்க புச்சோ ஓட்டம்.
ஆ அங்க புச்ச ஓட்டம். வாடா வாடா.
அதான் என் கதை கேட்காது.
காலதாமத்துக்கு நேரம் என்னடா இவன் மாமியார் வீட்டுக்கு போனானா அதை சொல்லிக்கிறான்.
நடந்து நடந்துங்க நடக்குதுங்க விடுங்க.
போகட்டு விட.
என்னங்க?
டேய், எந்த ஜாதி.
ஓ.